வணக்கம், இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு வடபழனி முருகன் கோயிலில் சத்தமின்றி நுழைந்த சாய்பாபா. இது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக வடபழனி முருகன் கோயில் வந்து குடமுழுக்குக்கு தயாராகி கொண்டு இருக்கின்ற இந்த சூழலில் தான் இந்த சிலையானது உள்ளுக்கு போயிருக்கு. அது எப்படி இந்து சமய அறநிலையத்துறையில் இருக்கின்ற ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கின்ற ஒரு கோயில், நம்ம வந்து தமிழ் வழி குடமுழுக்கு குறித்தெல்லாம் பேசும் பொழுது அல்லது முருகன் கோயிலுக்கு தமிழ் கடவுள் முருகன் கோயிலுக்கு வந்து தமிழ் வழி குடமுழுக்கு நீங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆகம விதியை ஆகம விதினெல்லாம் சொல்லுகின்ற இந்த திராவிட கூடாரங்கள், இந்த ஆரிய கூடாரங்கள். ஏன் இந்த திராவிட கூடாரங்கள்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு வழக்கு தொடுத்து நீதிமன்றத்துக்கு போகும் பொழுது இந்த அரசு தரப்பு வழக்கறிஞர்களாக வர்றவங்க எல்லாமே திராவிட அரசினுடைய வழக்கறிஞர்களாக தான் அங்கே வந்து பேசுவாங்க. அப்போ பேசும் பொழுது வந்து அந்த கோயிலுக்கென்று ஒரு ஆகம விதி இருக்குது, அந்த ஆகம விதியை மீறக்கூடாது, அதனால் வந்து தமிழ் வழியில் குடமுழுக்கு நடத்தக்கூடாது அப்படின்னு எல்லாம் பேசின அரசு தரப்பு வழக்கறிஞர்களை நம்மளால் பார்க்க முடியுது, பார்க்க முடிஞ்சது கடந்த காலத்தில். இப்போ எந்த ஆகம விதியின் அடிப்படையில் இந்த சாய்பாபா படம் பொறித்த அந்த கற்சிலையானது இன்னும் மூல பிரகாரத்தில் வந்து வைக்கப்பட்டிருக்கு? எதற்காக சீரடி சாய்பாபா அவர்களினுடைய படம், அவர் வந்து கடவுளாக இருக்கலாம் அல்லது மனிதனாக இருக்கலாம் அல்லது ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு மரபினருக்கு அவர் வந்து கடவுளாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஆனால் வடபழனி முருகன் கோயிலுக்கும் சீரடி சாய்பாபாவிற்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிற ஒரு கேள்வி பிரதானப்படுகிறது. இது மட்டும் இல்லைங்க, இப்போ சமீப காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான அரசு தமிழர் பண்பாட்டு தளத்தில், குறிப்பாக தமிழர் வளையா வழிபாட்டு தளத்தில் மிகப்பெரிய ஊடுருவல்களை, குறிப்பாக அதுக்குன்னு ஒரு சித்தாந்தம் கிடையாது. திராவிடத்தை பொறுத்தவரையிலையும் ஆரிய எதிர்ப்பு என்பதை தாண்டிய ஒரு டெக்ஸ்ட் மேட்டர், அதாவது எழுத்து எழுத்துப்பூர்வமான சித்தாந்தம்னு ஒன்றுமே கிடையாது. அப்போ ஆரிய எதிர்ப்புலனாலும் உங்க உருப்படியா ஒழுங்கா இருக்கிறாங்களா அப்படின்னு சொன்னா, ஆரியர்கள் திணிக்கின்ற ஆரியத்தை தாண்டி திராவிடர்கள் திணிக்கின்ற ஆரியம் வந்து மிக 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 கூர்மையாக வேலைகள் செய்யப்பட்டு வருகின்றன. அதுக்கு பல எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். நம்ம வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உங்களுக்கு தெரியும், தமிழர்களினுடைய பண்பாட்டு மையமாக, தமிழர்களினுடைய கலாச்சார மையமாக விளங்க நினைக்கின்ற விளங்கிய கடந்த காலத்தில் மதுரை என்கின்ற ஒரு மதுரைன்னா பண்பாடு கலாச்சாரம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்த அந்த நகரத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பிரகாரத்தினுடைய முதன்மை பிரகாரத்திற்கு எதிராக ஜைனர்களுக்கென்று, சௌராஷ்டிர அந்த அவங்கள சேர்ந்தவங்களுக்கென்று ஒரு மதத்தை சார்ந்த ஒரு கடவுளுக்கு அந்த கோயில் அமைக்கிறதுக்கான வழியை வச்சிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தான் அந்த சிலையோ அல்லது அந்த கோயிலோ அமைக்கப்பட வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது இல்லாமல் சீரடி சாய்பாபா கோயில் அமைப்பதற்குமான பணியும் அந்த மதுரையினுடைய நான்கு மாட வீதிகளில் ஏதோ ஒரு இடத்துல நடந்து கொண்டு வருகிறது. ஏன்னா எப்பயுமே ஜைனர்கள் அவங்க அவங்க பக்கத்து இருக்கிற அந்த கோயிலை நிறுவும் பொழுது இவங்க இவங்க சார்பாகவும் நிறுவாங்க. இதற்கு முதன்மையான காரணம் அப்படின்னு அங்கே உள்ளவர்கள் சொல்லப்பட் அங்கே உள்ளவங்க சொல்கிற காரணம் என்னன்னா, மதுரையை சுற்றிலும் மதுரையினுடைய மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றிலும் பெரிய அளவில் கடைகளை வைத்து கொண்டு இருக்கிறவங்க குஜராத்தி, மார்வாடி, ம அந்த சௌராஷ்டிரா மக்கள் தான் வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தாங்கள் வந்து லாபம் ஈட்டுகின்ற அந்த இடத்துல தாங்கள் வணங்குகின்ற அந்த கடவுளும் இருக்கணும், மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வர்றவங்க நம்ம கடவுளுக்கும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பக்கத்திலேயே இதை நிறுவி இருக்கிறாங்க. இது வந்து இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு கட்சி கொடி ஒரு அல்லது ஒரு ஏதோ ஒன்றை ஏதோ ஒரு கிராமத்தில் ஏதோ தெரியாத ஒரு இடத்துல ஏற்றிட்டு வந்துட்டா அடுத்த பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த அரசு போய் இந்த இடத்துல வந்து கொடியேற்றுவதற்கு உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தா, இங்கே கொடியேற்றுறதுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த கொடி கம்பத்தை பிடுங்கி போட்டுட்டு வந்துடும் பிடுங்கி போட்டுட்டு வந்துடும் அல்லது கொடி கம்பத்தை ஊன்றியவர்கள் மீது வழக்கு போடும், அல்லது வழக்கு போட்டு அவங்கள வந்து ஒவ்வொரு வாய்தா வாய்தாவாக அலைய வைக்கும் ஒரே ஒரு கொடி கம்பத்திற்காக. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் சீரடி சாய்பாபாவினுடைய அந்த வழிபாட்டு தலங்கள் ப பல்வேறு இடத்துல பிட்டு பிட்டா தொடங்கப்படுது. இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு தெரியுமா தெரியாதா? ஒருவேளை தெரிஞ்சிருந்தா எதற்காக அனுமதிக்கிறீங்க? நீங்க ஒரு குடமுழுக்குன்னு நம்ம வந்து கேள்வி கேட்கும் பொழுது ஆகம விதின்னு உங்களுக்கே தெரியாத ஆகம விதின்னு வந்து சொல்றீங்க. ஆனா இந்த சீரடி சாய்பாபா ஆலயங்கள் உருவாகுவதற்கு பின்னாடி ஆரியத்திற்கு மிக மிக பக்கபலமாக திராவிடம் இருக்குது. நீங்க பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து சென்னை போகின்ற முதன்மை சாலையில சமயபுரத்து மாரியம்மன் கோயில் அமை அமர்ந்திருக்கு அமைந்திருக்கின்ற அந்த இடத்துக்கு எதிர்த்தாப்புலேயே பார்த்தீங்கன்னா தென் சீரடி சாய்பாபா ஆலயம். இன்னைக்கு வந்து நிறைய கும்பல்கள் நிறைய கும்பல்கள் வந்து மடைமாற்றம் பட்டு போயிட்டு இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வீதிகளில் தமிழ்நாட்டு தமிழகத்தினுடைய வீதிகள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா சாய்பாபா படம் போட்டு ஒரு ரிக்ஷா கார் மாதிரி மோட்டார் ரிக்ஷா வந்து போயிட்டே இருக்கும். இவங்க வந்து தொடர்ந்து என்னென்ன பண்ணுறாங்கன்னா இந்த மோட்டார் ரிக்ஷா மாதிரி இதை வந்து அனுப்பி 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 வந்து இங்கே ஒரு ஊடுருவல்களை செய்கிறாங்க. இதை தாண்டிய ஊடுருவல்களை திராவிடம் வந்து என்ன செய்கின்றது என்றால் இது போல செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து சீரடி சாய்பாபாவினுடைய படம் வந்து முருகன் கோயிலில் எதுக்கு வந்துச்சு, என்ன காரணம், எதற்காக வரணும், அங்கே வர வேண்டிய அவசியம் என்ன? முருகன் கோயிலினுடைய குடமுழுக்குக்கும் இந்த சீரடி சாய்பாபா அவனுடைய அந்த சிலை வருவதற்கும் என்ன தொடர்பு என்று கேட்டால் யாருமே சொல்ல மாட்டாங்க. இப்போ சென்னை மாதிரியான பெருநகரங்களில் இந்த பிரச்சனை வந்து இன்னும் வந்து ஒரு ஒரு பிரிவினையை உருவாக்கும் அப்படிம்பாங்க. இனி வச்ச சிலையை எடுக்க முடியாதும்பாங்க. இது போன்ற பெரிய சிக்கல்கள்லாம் வரும். இப்போ இதையெல்லாம் எப்படி இந்த அரசு இந்த அரசு வேண்டுமென்றே செய்துவிட்டு வேடிக்கை பார்க்குதா அப்படிங்கிறது தெரியல. குறிப்பாக தமிழர்களை பொறுத்தவரையிலையும் அவர்களுடைய பண்பாட்டு தளம்தான் அவர்களுடைய அரசியலினுடைய பீடம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட கடந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரலையும் தமிழர்கள் மீது ஆட்சி அதிகாரத்தை செலுத்தியவர்கள் எல்லாமே முதல்ல அவர்களுடைய பண்பாட்டு தளத்தில் கை வைத்தவர்கள் தான். நீங்கள் பண்பாட்டு தளத்தில் கை வைக்காம தமிழர்களை ஒருபோடு ஒரு பொழுதும் வந்து வென்றிருக்க முடியாது. நீங்கள் காப்பா அரவாணன் ஐயா அவர்களுடைய புத்தகத்தை பார்த்தீங்கன்னா தமிழர்கள் மீது நடந்த பண்பாட்டு படையெடுப்புகள்னு நீங்கள் பார்த்துருக்கலாம். அப்போ ஒவ்வொரு தளத்திலையும் அவர்கள் நம்மை வீழ்த்துவதற்காக செய்கின்ற காரியம்தான் அவர்களுடைய ஊன்றுகோலாக அமைகின்றது. இப்போ இந்த சீரடி சாய்பாபா, சீரடியில் இருக்கிற சாய்பாபாவை கொண்டு வந்து வடபழனி முருகன் கோயிலில் வைப்பதற்கு பின்னாடி இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த பண்பாட்டு அழிப்பை தாண்டிய வேற என்ன காரணம் இருக்க முடியும்? அப்போ நீங்கள் உடனே வந்து திராவிட முன்னேற்ற கழகமாக கொண்டு போய் வச்சுச்சு அப்படின்னு சொன்னால், நீங்கள் சாதாரண ஒரு செய்தி, சாதாரண ஒரு நிகழ்வுக்கு நம்ம கோயில் பிரபா பிரகாரங்களுக்கு போய் அணுகுனோம்னா இது வந்து கோயில் நிர்வாகம் வந்து அரசுக்கிட்ட இருக்குங்க, இதில் நீங்கள் தலையிட முடியாது அப்படிங்கிறாங்க. சரி, ஒரு குடமுழுக்குங்கய்யா, இதை பண்ணிடுங்கய்யா அப்படின்னு சொன்னால் இது ஆகம விதிங்க, அரசு கெஜெட்டில் இருக்கிறதுல நீங்கள் தலையிட முடியாது அப்படிங்கிறாங்க. இப்போ யார் தலையீட்டில் வந்து இந்த சீரடி சாய்பாபா சீரடி சாய்பாபா வந்து வடபழனி முருகன் கோயிலுக்குள்ளே வந்தார் அப்படிங்கிற கேள்வி தான் இப்போதைக்கு நம்ம எழுப்பப்பட வேண்டிய கேள்வி. திராவிட முன்னேற்ற கழகம் குறிப்பாக தமிழர் பண்பாட்டு அடையாளங்கள் மீது, குறிப்பாக இன்னும் குறிப்பாக வழிபாட்டு அடையாளங்கள் மீது மிகப்பெரிய போராட்டங்களையும் மிகப்பெரிய ஒரு அழிப்பு வேலைகளையும் செய்துக்கிட்டு வருது. அதில் தான் நம்ம நடந்து முடிந்த பழனி முருகன் கோயிலில் வந்து தமிழ் வழியில் குடமுழுக்கு பண்ணுறோன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு தொண்ணூறு சதவீதம் அவர்கள் தமிழக தமிழ் வழியில் வந்து குடமுழுக்கு பண்ணலை. இது போன்ற, அதாவது மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தமிழ் வழியில் குடமுழுக்கு பண்ணுறது கட்டாயம் என்று சொல்லி இருந்த பொழுதும் இதுவரையிலையும் அவங்க அதை ஒரு ஒரு அரசு ஆணையாக பிறப்பிக்கலை. அதன் தொடர்ச்சியாக தான் இதில் நம்ம பார்க்க முடியுது. இப்போ வடபழனி முருகன் கோயிலில் வந்து குடமுழுக்கு செய்யும் பொழுது நீங்கள் முருகனுக்கு உள்ள மந்திரத்தை திருப்பா திருப்புகழ் பாடுவீங்களா, அருணகிரிநாதரனுடைய பாட்டை பாடுவீர்களா, அல்லது சாய்பாபாவிற்கு புகழ் வணக்கம் செய்வீங்களா, அல்லது சாய்பாபாவுக்கு வேண்டிய பாடல்களை பாடுவீங்களாங்கிற கேள்வி இருக்குது. உடனடியாக தமிழக அரசினுடைய இந்து சமய அறநிலையத்துறை இதில் வந்து தலையிடணும். தமிழ்நாடு முழுமைக்கும் இந்த, அதாவது எந்தவித அனுமதியும் இன்றி இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் எந்தவித ஒரு பண்பாட்டு தொடர்பியலும் இல்லாத சாய்பாபா கோயில்கள் வந்து அதிகமாக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக இதை வந்து அரசு கவனத்தில் எடுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் வடபழனி முருகன் கோயிலில் இவர்களாக அமைத்து வைத்திருக்கின்ற சீரடி சாய்பாபா அந்த கல்வெட்டை தயவு செய்து, கல்வெட்டில் அது ஒரு சிலைன்னு நினைக்கிறேன், அந்த சிலையை தயவு செய்து முருகன் கோயிலிருந்து அப்புறப்படுத்தணும். இல்லாட்டினா அது வந்து மிகப்பெரிய தவறான முன்னுதாரணமாயிரும். அப்புறம் இவர்கள் வந்து அதை போய் சேதப்படுத்துகிற மாதிரி அல்லது ஒரு பெரிய பிரச்சனைக்கு இந்த அரசு வந்து வழிகோலக்கூடாது. கூடுதலாக தமிழரினுடைய வரலாற்றில் முருகன் வந்து இரண்டரை கலந்தவர். அப்படி வரலாற்றினுடைய அடையாளமாக இருக்கின்ற அந்த முருகன் கோயிலில் வந்து சாய்பாபாவை எந்த வரலாறு சொல்லி நீங்கள் சாய்பாபாவை கொண்டு போய் அங்கே வைப்பீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இது போன்ற பல கேள்விகள் இருக்குது. குறிப்பாக இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சராக இருக்கின்ற திரு சேகர்பாபு அவர்கள், ஸ்டாலின் அரசு நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, புகழ்ந்து விடுங்க புகழ்ந்து விடுங்கிற வேலையை விட்டுட்டு உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட அமைச்சகம் சார்ந்த வேலையை செய்யுங்க. இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் உங்களுக்கு ஒரு ஒன்றியத்தை ஒதுக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒன்றியத்திற்கு போய் வேலை செய்கிறேன்னுட்டு அங்கே போய் படுத்துக்காம துறை சார்ந்த வேலையை செய்யுங்க. இல்லாட்டினா அதனுடைய விளைவுகள் ரொம்ப ரொம்ப கொடூரமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கொடூரமாக இருக்குன்னா நம்ம உடனே கத்தி எடுத்துகிட்டு போய் சண்டை போட போகிறதில்ல. கூடுதலாக அரசியல் தளத்தில் அதன் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.